வாக்குத்தத்தங்கள் நம்மை தேடி வரும்போது சில நேரத்தில் நமக்கு தகுதி கூட அது இருக்காது. நமக்கு வயசு இருக்காது, தகுதி இருக்காது, சூழ்நிலை சரியா இருக்காது, அதை நம்பக்கூடிய எந்த சாத்தியமுமே நமக்கு இருக்காது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை யார் விசுவாசிக்கிறார்களோ நிச்சயமாய் அவர்களுக்கு அது அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்கும். நடக்கக்கூடிய சாத்தியங்களே இல்லைனாலும் அவருடைய வார்த்தையை நம்புகிறதுனால் அந்த வார்த்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த மாதம் நல்ல வார்த்தைகளை கர்த்தர் உங்கள் காதுகளிலே கர்த்தர் கேட்க பண்ணுவாராக. ஆண்டவர் உங்களுக்கு விசேஷித்த சுகத்தை கர்த்தர் உங்களுக்கு வர்ஷிக்க பண்ணுவாராக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த மாதம் எந்த துக்க செய்திகளும் கர்த்தர் உங்களுடைய காதுகளிலே கேட்காதபடி நல்ல செய்திகளை கேட்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம்.